Thirupathur மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் தென்னக ரயில்வே துறை சார்பில் ரயில் விபத்து ஏற்பட்டால் பயணிகளை எவ்வாறு பாதுகாப்பாக மீட்பது என்பது குறித்து தத்ரூபமாக ஒத்திகை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். விவரங்களை செய்தியாளர் செங்குட்டுவன் வழங்க கேட்கலாம். செங்குட்டுவன், வணக்கம். இந்த ஒத்திகை நிகழ்ச்சி குறித்த கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பாக Thirupathur மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்துல தென்னக ரயில்வே துறை சார்பில் ரயில் விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு பயணிகளை பாதுகாப்பாக மீட்பது என்பது குறித்தான ஒரு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியின் போது அதாவது ரயிலின் குளிர்சாதன பெட்டியையும் ஒரு பொது பெட்டியும் கொண்ட நெல்லூர் விரைவு ரயிலானது 2000 பயணிகளை ஏற்றிக்கொண்டு சேலத்திலிருந்து பெங்களூருக்கு செல்வதாகவும், அப்போது ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்துல ரயில் சென்ற போது தடம் புரட்டத்தில் குளிர்சாதன பெட்டியிலும் மற்றும் பொது பெட்டியிலும் விபத்து ஏற்பட்டு 10க்கும் மேற்பட்டோர் இருந்ததாகவும் உயிரிழந்த நிகழ்வு தத்ரூபமாக காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில பிளஸ் காயமடைந்தவர்கள் எவ்வாறு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது என்பது குறித்து மட்டும் தத்ரூபமான ஒரு நிகழ்வுகள் காணப்பட்டது. இந்த நிகழ்வின் போது Thirupathur மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவள்ளி, Thirupathur மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்ரேய குப்தா மற்றும் ரயில்வே அதிகாரிகள் மற்றும் ரயில்வே கூடுதல் மேலாளர்கள் மற்றும் அதாவது ரயில்வே மண்டல ரயில்வே பாதுகாப்பு படை பேரிடர் மீட்பு குழுவினர் என பல்வேறு தீயணைப்பு துறையினர் என பல்வேறு அதிகாரிகளும் தொழிலாளர்களும் இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில ஈடுபட்டாங்க. இந்த ஒத்திகை நிகழ்வு நடைபெற்றது. அந்த பகுதியில் பொதுமக்கள் இந்த ஒத்திகை நிகழ்ச்சியினை மிகவும் வியப்புடன் பார்த்தாங்க. இந்த நிகழ்ச்சியின் போது பல்வேறு அதிகாரிகளும் பொதுமக்களும் விளக்கம் அளிக்கப்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி செங்குட்டுவன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.